அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இயேசுவின் இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை அற்புதமாய் நடத்துவாராக. நெகேமியா ஒன்பதாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலே நாம் வாசிக்கும்போது, அவன் இருதயத்தை உமக்கு முன்பாக உண்மையுள்ளதாகக்கண்டு கானானியர், ஏத்தியர், எமோரியர், பெரிசியர், எபூசியர், கிர்காசியருடைய தேசத்தை அவன் சந்ததிக்கு கொடுக்கும்படி அவனோடே உடன்படிக்கை பண்ணி உம்முடைய வார்த்தைகளை நிறைவேற்றினீர், நீர் நீதி உள்ளவர். இந்த வசனம் ஆபிரகாமை குறித்து சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை. ஆபிரகாமுடைய இருதயத்தை ஆண்டவர் உண்மை உள்ளதாக கண்டு அவருடைய சந்ததிக்கு வாக்குத்தத்தம் பண்ணி அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றினார். இன்றைக்கு வரைக்கும் அவர்கள் ஆசீர்வாதமாய் இருக்கிறார்கள். ஒரு மனுஷனுடைய கீழ்ப்படிதல், ஒரு மனுஷனுக்குள் இருந்த விசுவாசம், ஒரு மனுஷன் தேவனுக்கு பயப்படுகிற பயத்தோடு வாழ்ந்த வாழ்க்கை அவருடைய சந்ததிக்கு ஆசீர்வாதமாய் இருந்தது. ஆபிரகாமினுடைய வாழ்க்கை அநேகருக்கு பிரயோஜனமாய் இருந்ததை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். பாருங்கள், இந்த காலை நேரத்திலே நாம் கர்த்தருக்கு பயந்து நடந்தால், நாம் நன்றாய் ஜெபித்தால், நாம் தேவனை தேடினால், நாம் விசுவாசித்தால் நம்முடைய பிள்ளைகள் தேவனை தேடுவார்கள், ஜெபிப்பார்கள். அவர்கள் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு இருப்பார்கள். நாம் கர்த்தரை விட்டு விடும்போது நம்முடைய சந்ததியும் கர்த்தரை விட்டுவிடும். இந்த ஆபிரகாமுடைய வாழ்க்கை அதை தான் போதிக்கிறது. ஏசாயா ஐம்பத்தி ஓராம் அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே நாம் வாசிக்கும் போது, அவன் ஒருவனாயிருக்கையில் அவனை அழைத்து ஆசீர்வதித்து பெருக பண்ணினேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். அந்த ஒரு மனுஷனுடைய கீழ்ப்படிதல், ஆண்டவர் சொல்றார், நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று சொன்னவுடனே எந்த கேள்வியும் கேட்காமல் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். அவருடைய விசுவாசம், அவருடைய கீழ்ப்படிதல் எல்லாவற்றையும் பார்க்கும்போது இது நமக்குள் இருந்தால் நம்முடைய சந்ததியும் ஆசீர்வதிக்கப்படும் என்று எண்ண தோணுகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே நீங்கள் ஜெபித்தால் உங்கள் பிள்ளைகள் ஜெபிப்பார்கள். நீங்கள் அவரை விட்டுவிட்டால் அவர்களும் உங்களை விட்டு விடுவார்கள். இந்த ஆபிரகாமுடைய வாழ்க்கை அதை தான் நமக்கு சுட்டி காண்பிக்கிறது. ஆபிரகாம் கர்த்தரோடு நடந்தார். நம்ப முடியாத சூழ்நிலைகளிலே அவர் தேவனை விசுவாசித்தார். நம்ப முடியாத காரியங்களிலே தேவனை சார்ந்து கொண்டார். அதனால்தான் அவர் விசுவாசிகளின் தகப்பனாக எண்ணப்படுகிறார். சகோதரா சகோதரி, உங்களுக்குள் தேவனாகிய கர்த்தர் வைத்திருக்கிற திட்டங்கள் நிறைவேற வேண்டுமானால், உங்கள் சந்ததி ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமானால், நீங்கள் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு, விசுவாசத்தோடு, வேத வசனத்தை வாசிக்கிற வாஞ்சையோடு, ஜெப வாழ்க்கையோடு நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு முன்பாக கவனமாயிருந்தால் உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், கர்த்தரோடு இருப்பார்கள், ஜெபிப்பார்கள், வேத வசனத்தை வாசிப்பார்கள். முன்மாதிரியாக பெற்றோர்களாகி நாம் இல்லாவிட்டால் நம்முடைய பிள்ளைகள் அதில் நடக்க மாட்டார்கள். ஆக நாம் கர்த்தரோடு இருப்போம், ஜெபிப்போம். கர்த்தர் நிச்சயமாய் நம்முடைய சந்ததியை ஆசீர்வதிப்பார். இந்த ஆபிரகாமிற்கு உண்டான ஆசீர்வாதங்கள் தேவனாகிய கர்த்தர் நமக்கும் தருவார். நாம் கர்த்தரோடு நடந்தார். இந்த காலை நேரத்திலே நாம் அவரோடு சேர்ந்திருப்போம், ஜெபிப்போம், முன்மாதிரியாக வாழ்ந்து காண்பிப்போம். நம்முடைய பிள்ளைகளுக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கும். சேர்ந்து ஜெபிக்கலாமா? வல்லமையுள்ள பிதாவே, நல்ல தேவனே, அருமையான இந்த சூழ்நிலையை நாங்கள் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆபிரகாம் ஆண்டவரே, தேவனுக்கு பயந்து, உமக்கு பயந்து ஜீவித்த ஜீவியத்தையும் விசுவாச வாழ்க்கையும் கீழ்ப்படுதலையும் நாங்கள் வாசிக்கிறோம். அதே போல நாங்களும் உமக்கு முன்பாய் நடந்து எங்கள் சந்ததிகளுக்கு ஆசீர்வாதமாய் இருக்க உதவி செய்யுங்கள். இயேசு இரட்சகர் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Amen.